திரும்ப ஒரு மிக முக்கியமான மெசேஜ் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலௌலா ஃபத்லுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய அன்பும் கருணையும் உங்களுக்கு இல்லை என்றால் மா ஜக்கா மின்கும் மின் அஹத் அபதா, உங்களில் யாருமே பரிசுத்தம் அடைய முடியாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பரிசுத்தம் என்பது தஸ்கியா. இந்த தஸ்கியா என்பது அடிப்படையான ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியும், சூரத்து ஷம்ஸ் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் 11 தடவைகள் சத்தியம் செய்தன்னு சொல்கிறான். கத் அஃப்லஹ மன் ஜக்காஹ வகத் ஹாப மன் தஸ்ஸாஹ. யார் தன்னுடைய இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரோ அவருக்கு வெற்றி, யார் கடைபடிய வைத்திருக்கிறாரோ அவர் நஷ்டவாளி. உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். உள்ளம் பரிசுத்தமாக இருப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் உள்ளம் பரிசுத்தமாகாது. வலாக்கின் அல்லாஹ் யுஸக்கி மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களை பரிசுத்தப்படுத்துகிறான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுஜூதுகளில் அதிகமாக கேட்கிற ஒரு துஆ, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா, யா அல்லாஹ் என்னுடைய நஃப்ஸுக்கு தக்வாவை கொடு, வ ஸக்கிஹா, அதை பரிசுத்தப்படுத்து, அந்த கைரு மன் ஸக்காஹா, அதை பரிசுத்தப்படுத்துவதில் நீதான் சிறந்தவன், அந்த வலியுஹா, அதற்கு நீதான் பொறுப்பானவன், வ மௌலாஹா, அதன் தலைவனும் நீயே என்கிற துஆவை சுஜூதுகளில் அதிகமாக ஓதியிருக்கிறார்கள். சஹீஹ் புகாரில் வருகிறது. அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹ் நாட வேண்டும். அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்தால் தான் அந்த தஸ்கியா கிடைக்கும். இல்லை என்றால் உள்ளத்தில் பெருமை, உள்ளத்தில் பொறாமை, உள்ளத்தில் சந்தேகம், உள்ளத்தில் ஆணவம், எல்லா விதமான நோய்களும் உள்ளத்தில் வந்து குடிகொண்டு விடும். எனவே அல்லாஹ்வுடைய அன்புக்கு நாம் ஏங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பு எப்போது கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய அன்பு எப்போது கிடைக்கும் சொல்லுங்க? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டால் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஷைத்தானுக்கு வழிப்பு, ஷைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றி கொண்டு என்னுடைய உள்ளம் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்றால் உள்ளம் பரிசுத்தம் அடையாது. நீங்கள் எப்படித்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் உங்களுக்கு என்று நிர்ணயிக்கப்பட்ட டைம் வரும்போது போய்த்தான் ஆக வேண்டும். அதற்கு பிறகுதான் வாழப் போகிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் ஃபஜ்ரின் இறுதி பகுதியில் அல்லாஹ் சொல்கிறான், வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, உன்னுடைய ரப்பு வருவான், மலக்குகள் அணி அணியாக நிற்பார்கள். வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், அந்த நேரத்தில் நரகம் கொண்டு வரப்படும். நரகம் கொண்டு வரப்படும் நரகத்தை இழுத்து கொண்டு வருவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நரகத்திற்கு 70,000 மூக்கணாங்கயிறுகள் இருக்குமா? நரகத்திற்கு 70,000 மூக்கணாங்கயிறுகள். அந்த ஒவ்வொரு கயிற்றிலும் 70,000 மலக்குகள் நின்று இழுப்பார்கள்.
அப்படி நரகத்தை இழுத்துக் கொண்டு வரும்போது நரகம் இறைந்து கொண்டு கொதித்துக் கொண்டிருக்கும். யௌமஇதின் யத்ததக்கருல் இன்சான், அந்த நேரத்தில் மனிதன் படிப்பினை பெறுவான். ஃபஅன்னா லஹு திக்ரா, அந்த படிப்பினையால் என்ன பிரயோசனம் இருக்கிறது? எப்படி படிப்பினை பற்றி என்ன சொல்றான் தெரியுமா? யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாதி, என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய வாழ்க்கை என்று அவன் எதை குறிப்பிடுகிறான்? என்னுடைய வாழ்க்கைக்கு நான் முற்படுத்தி இருக்க கூடாதா? நரகம் இறைந்து கொண்டு கொதித்துக் கொண்டு வருவதை அவனுடைய வெற்று கண்களால் நேரடியாக அவன் பார்க்கும்போது கை செய்தப்பட்டுக் கொண்டு செல்கிறான், சொல்லுகிறான், என்னுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நான் முற்படுத்தி இருக்க கூடாதா? என்னுடைய வாழ்க்கைக்காக என்று அவன் சொன்னது மறுமை வாழ்க்கை. இப்ப உண்மையான வாழ்க்கை மறுமை வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு இந்த 60-70 வருடங்களை பயன்படுத்த வேண்டும். கஷ்டம், இலகுவான விஷயம் அல்ல. ஷைத்தானை அல்லாஹு தஆலா படைத்து வைத்திருக்கிறான். அவன் நம்மை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறான். முன்னால் பின்னால் வலப்பக்கம் இடப்பக்கம் அவன் சுற்றி கொண்டே இருக்கிறான். இவனை எதிர்த்து போராடி இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றால் நிரந்தர வாழ்க்கையில் வெற்றி. சுவர்க்கத்திற்குள் நுழைந்ததும் அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? மரணத்தை ஒரு ஆட்டு வடிவில் கொண்டு வந்து அறுத்து விடுகிறான். அறுத்துவிட்டு அங்கே சுவர்க்கவாசிகளுக்கு அறிவிக்கப்படும், நீங்கள் சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பீர்கள், உங்களுக்கு மௌத் என்பதே கிடையாது. சுவர்க்கத்தில் மௌத் கிடையாது. சுவர்க்கம் என்பது எல்லா இன்பங்களும் நிறைந்தது. அந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் தக்வா என்ற ஆயுதத்தை வைத்து ஷைத்தானோடு நாம் போராட வேண்டும். ஷைத்தானோடு போராடி கொண்டு அல்லாஹ்வுக்கு நாம் கட்டுப்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நமக்கு கிடைக்கும். நம்முடைய உள்ளங்கள் பரிசுத்தம்.